ரஷ்ய அதிபர் புதினின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கும் இடையேயான இராணுவ உறவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் எதிரி இனி ரஷ்யாவின் எதிரி என்ற புதிய நிலைப்பாடு இந்த உறவின் எதிர்கால ஆழத்தை சுட்டிக்காட்டுகிறது. உலக அரசியல் சூழலில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வந்த இரண்டு நாள் அரசு பயணம் இந்தியா ரஷ்ய உறவை மீண்டும் முன்னெடுத்தது. அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாலும் russia எண்ணெய் வாங்கியதற்கான அபராத வரி விதித்தாலும் இந்தியா மாஸ்கோவை விட்டு விலகவில்லை என்பதை காட்டியது. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா முக்கியமாக பிரிட்டன் மற்றும் மேற்கு நாடுகளிடமிருந்தே ஆயுதங்களை பெற்றது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இந்தியா சப்ளையர்களை பல்வகைப்படுத்தி ரஷ்யாவை நோக்கி கவனம் செலுத்தத் தொடங்கியது. விமானங்கள், போக்குவரத்து தளம் மற்றும் ஆயுதங்கள் முதலில் ரஷ்யாவிலிருந்தே பெறப்பட்டன. modi அழுத்தத்திற்கு அடிபணியும் தலைவர் அல்ல, இந்தியா வளர்ந்து வரும் சக்தி, புதின் புகழாரம். எங்களால் யாருக்கும் ஆபத்து இல்லை. இந்தியா russia உறவு பற்றி புடின் உறுதி. Stockholm International Peace Research Institute SIPRI அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபது முதல் இருபத்து நான்கு வரை உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் இந்தியா எட்டு புள்ளி மூன்று விழுக்காடு பங்குடன் இரண்டாம் இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் இந்தியாவிற்கு வரும் ஆயுதங்களில் முப்பத்தாறு விழுக்காடு ரஷ்யாவிலிருந்து வந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் பதினான்கு வரை இல் இந்த பங்கு எழுபத்திரண்டு விழுக்காடு இருந்தது எனும் தகவல் இந்தியா மெதுவாக வேறு நாடுகளிடமும் வாங்கத் தொடங்கியதை காட்டுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இல் இல்யூஷின் இல் பதினான்கு விமானம் இந்திய இராணுவத்தில் இணைந்தது முதல் மிக் இருபத்தொன்று போர் விமானம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று இல் வந்தது வரை ரஷ்ய வடிவமைப்பு இந்திய வான்படைக்கு முதுகெலும்பாக இருந்தது. மேலும் இன்ஸ் விக்ரமாதித்யா டி எழுபத்திரண்டு மற்றும் டி தொன்னூறு டேங்குகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் சேவையில் சேர்ந்த இன்ஸ் கல்வாரி போன்ற நீர்மூழ்கி கப்பல்கள் என அனைத்தும் ரஷ்ய தொழில்நுட்பத்தின் தடமாகும். ஏ கே நாற்பத்தேழு வகை ரஷ்ய துப்பாக்கிகள் இந்தியாவால் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் அமேதியில் உள்ள தொழிற்சாலையில் ஏ கே இருநூற்று மூன்று ரைபிள்களை உற்பத்தி செய்வதற்கான உடன்படிக்கை இந்தியா ரஷ்ய உறவை மேலும் ஆழப்படுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு இல் தொடங்கிய brammos ஏவுகணை திட்டம் இரு நாடுகளின் இணைந்து உருவாக்கப்பட்ட மிகப்பெரும் வெற்றி ஆகும். பாகிஸ்தான் மீது நடந்த சில நடவடிக்கைகளில் பிரமோஸின் தாக்குதல் வெளிப்பட்டது. மேலும் முப்பத்தைந்து பைசா பூஜ்ஜியம் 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 கோடி மதிப்புள்ள எஸ் நானூறு ஏவுகணை அமைப்பு ஒப்பந்தம் அமெரிக்க தடைவிதிப்பு சாத்தியம் இருந்தும் இந்தியா உறுதியுடன் முன்னெடுத்த முக்கிய பாதுகாப்பு முதலீடாகும்.
மேக் இன் இந்தியா திட்டம் உள்ளது. புதிய உற்பத்தி முயற்சிகள் முன்னேறும். ரஷ்ய ஆயுத வடிவமைப்புகள் மற்றும் கூட்டு உற்பத்தி இந்தியாவின் பாதுகாப்பு வலையில் முக்கிய இடத்தை தொடர்ந்து வகிக்கின்றன. எதிர்காலத்தில் கூடுதல் மேம்பட்ட தளங்கள், தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் கூட்டு உற்பத்தி இந்தியா ரஷ்ய இராணுவ உறவை இன்னும் ஆழப்படுத்தும் என நிபுணர்கள் கணிக்கிறார்கள். இந்தியாவின் எதிரி இனி ரஷ்யாவின் எதிரி. இது ஒரு சாதாரண சொல்லல்ல. உலக தளத்தில் உருவாகும் புதிய இராணுவ உண்மை. பல ஆண்டுகளாக இந்தியாவுடன் நெருக்கமான இராணுவ, தொழில்நுட்ப, பாதுகாப்பு கூட்டாண்மை கொண்ட russia இப்போது ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்கிறது. இந்தியாவை அச்சுறுத்துபவரை எதிர்க்கும் நிலைக்கு நாங்கள் வந்துவிட்டோம். யாராலும் இப்போது விளையாடி பார்க்க முடியாது என்றும், இந்தியாவின் பாதுகாப்பு வட்டத்தில் ரஷ்யாவின் நிறை ஆதரவு இணைந்துவிட்டது என்றும் தெளிவாக தெரிகிறது.